அன்பார்ந்த நண்பர்களே, எனது number triple nine four five double seven five double zero. மருத்துவம் சோதிடம் எனது தொழில். இயற்கை சுக ஆலயம் சீரடி பாபா சோதிட நிலையம். எனது ஊர் சிவகாசி. இது சம்பந்தமாக ஆலோசனைகள், கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. நாம் இந்த சேனலில் இப்போ தெரிந்த குறள், தெரியாத விளக்கம். குறள் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், அதனுடைய உண்மையான விளக்கம் வேறையாக இருக்கும். அதை நம்ம ஒவ்வொரு குறளாக முக்கியமான குறள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு குறள் அதிகாரம் ஈகை. அதிகாரம் ஈகை, அதிகார வரிசை இருபத்தி மூணு. அதிகாரத்தின் பெயர் ஈகை, வரிசை எண் இருபத்தி மூணு. குறள் நம்பர் இரநூத்தி இருபத்தி ஆறு. குறள் நம்பர் இரநூத்தி இருபத்தி ஆறு. என்ன சொல்லுது அந்த குறள்? அற்றார் அழி பசி தீர்த்தல். அற்றார் அழி பசி தீர்த்தல் அஃது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்புலினர். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்புலினர். அதாவது நிறைய பேர் சம்பாத்தியம் பண்ணி காசு வச்சுருப்பாங்க, பணம் இருக்கும், பேங்கில் டெபாசிட் போடுவாங்க. Tamil Nadu Mercantile Bank, State Bank, இப்படி ஏதோ ஒரு பேங்கில் டெபாசிட் போடுவாங்க. அப்போ பணத்தை கொண்டு போய் அதிகமாக இருக்கிற பணம் பின்னால் நம் வருங்காலத்தில் நம் சந்ததிகளுக்கோ நமக்கோ வயதான காலத்தில் உபயோகப்பட வேண்டும் என்பதற்காக டெபாசிட் போடுவாங்க. அதுதான் நடைமுறையில் உள்ளது. valluvar சொல்கிறாரு, எப்பா உனக்கு ஒரு டெபாசிட் போடுறதுக்கு ஒரு வழி சொல்லித்தாரேன், நீ டெபாசிட் போடுறதுக்கு ஒரு வழி சொல்லித்தாரேங்கிறார். என்னையான்னு கேட்டால், அற்றார் அழிப்பசி தீர்த்தல்னர். அற்றார்னா எந்த வித வசதிகளும் வாய்ப்புகளும் இல்லாதவர், பசிக்காக கஷ்டப்படுறார், சோறு கிடையாது, சம்பாத்தியம் கிடையாது, ரொம்ப ஜீவனாம்சத்துக்கே கஷ்டப்படக்கூடியவர். அற்றார், வித்தவுட் எனி ஹெல்ப், எதுவுமே உதவி இல்லாத ஒருவர். அழிப்பசி தீர்த்தல், அவருக்கு ஒரு பசியை தீர்க்கிறது. அழிப்பசினா அது சாப்பிடலாம் செத்து போவான் ஐயா, பசியினோட உச்சம், சாப்பிடலாம் செத்து போவாங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டான்.
அதான் அழிபசி. அப்போ அற்றார் அழிபசி வறியவர், அவருக்கு அழிபசி, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு செத்து போவான் சோறு இல்லைன்னா. அப்பேற்பட்டவனுக்கு பசி தீர்த்தல். அந்த பசியை நீ தீர்த்தாயானால் அஃது ஒருவன், எவன் ஒருவன் அப்படி செய்கிறானோ பெற்றான் பொருள் வைப்புலினர், அவன் தாயா தன் வருங்காலத்துக்கு டெபாசிட் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தங்கிறார் valluvar. ஸோ நாம் ஏதாவது வருங்காலத்துக்கு டெபாசிட் பண்ணணும்னு நினச்சா அற்றார் அழிபசி தீர்த்தல்னு சொல்கிறார். இந்த அன்னதானம்னு ஒன்று இருக்குங்க. அது நம்ம சில பேர் பார்த்தீங்கன்னா வசதி இல்லாதவங்க, வசதி உள்ளவர் எல்லாரும் போய் சேர்ந்து சாப்பிடுவாங்க, அன்னதானம் சொல்லுவாங்க. அது வகையில் ஏற்றுக்கொண்டாலும் வசதி உள்ளவர்களும் சாப்பிடுவார்கள், வசதி இல்லாதவர்களும் சாப்பிடுவாங்க. ஆனால் அற்றார் அழிபசி தீர்த்தல்னா அவன் இந்த நேரம் சாப்பிடலன்னா செத்துருவான்னு அர்த்தம். அப்பேற்பட்ட கொடும் பசியில் இருக்கும் ஒருவனுக்கு நாம் சாப்பிட கொடுத்து அவன் நான் பசியை போக்கினமானால் அவன் அந்த செயலால் தன் பின்வரும் வருங்காலத்துக்கு அவன் போடுகிற bank deposit. இதுதான் அவர் valluvar சொல்கிறார், இது நிற்குங்கிறார். இதுதான் உண்மையான அர்த்தம். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை subscribe பண்ணுங்க. தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. எனது number triple nine four five double seven five double zero.